என்னடா ஆச்சு இங்க வந்து குண்டான வச்சு தட்டிங்கிறானுங்க. நான் வீட்டுல இருக்கிறேன், எனக்கு குண்டான் சத்தம் கேக்குது. என்னடா அது அப்படி சத்தம் கேக்குதுன்னு தேடின்னு வந்தா நம்ம மீன் குளத்தாண்ட உட்காந்து டீம் பசங்க எல்லாம் விசில் வச்சுங்கிறானுங்க. இன்னொரு ரெண்டு பேரும் மோள வச்சுங்கிறானுங்க. இன்னொரு பக்கம் எங்க சித்தியும் சித்தப்பாவும் மீன் குட்டையை பார்த்து வா வா வான்னு கூப்பிட்டுங்கிறாங்க. எனக்கு பைத்தியம் முடிச்சிச்சு. ஏய் என்னப்பா பண்ணுகிறீங்க அப்படின்னு கேட்டா, டே அண்ணா நாங்க வந்துட்டு மீன் குட்டைக்குள்ள இருக்க மீன் எல்லாத்தையும் வெளியே கூப்பிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. வெளியே வருமா, எப்படிப்பா வரும் அப்படின்னு கேட்டதுக்கு இப்ப வரும் பாரா அப்படின்னு டக்குன்னு குண்டான தட்டி விசில் அடிச்ச உடனே மீன் குட்டைக்குள்ள இருக்கிற மீன் பூரா பொத பொத பொதன்னு வெளியே வருது. டேய் என்னடா நடக்குதுங்க, ஒண்ணுமே புரியல. டேய் எப்பறம் அந்த மீன்லாம் வெளியே வருது? ஐயோ எனக்கு வேற பைத்தியம் பிடிக்குதே. குண்டான தட்டினா எப்படா மீன் வெளியே வரும்? டேய் அண்ணா இப்ப பாரு அப்படின்னு என் கவின் பாப்பா ஒரு விசில் அடிச்சா பாருங்க, அப்படியே பூரா எகிரி எகிரி பல்ட்டி அடிக்குது. நான் இப்ப பாக்குறதெல்லாம் கனவா நினைவா எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா எனக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போல. குருவிஸ் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இந்த மீன் எல்லாம் வெளியே வருது குண்டான தட்டினா.
லட்சி எப்படி இருக்க?
புறா மீன் நினைக்கிறேன்.
அது எப்படி லைனா ஒரு Naresh காலி பண்ணிச்சுன்னு வந்துரு. அதே இதை வந்துடும் வரும் பாரு.
சத்தமா
ஆ
லட்சிய தள்ளி விட்டுட்டா போதும்.
மீனே எவ்வளவு பெருசு இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
அடிக்கிறதுலடா தண்ணியாட்டம்.